பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களின் 113வது ஜெயந்தி விழா மாமல்லபுரத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தேவர் பேரவைத் தலைவர் ரங்கசாமி அவர்கள் மற்றும் ராகவன் அவர்கள், மல்லை இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் மற்றும் அனைத்து கட்சி பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து அன்னதான நிகழ்ச்சியும் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
ரங்கசாமி ஐயா அவர்களே, மற்றும் இங்கே வந்திருந்துள்ள பெரியவர்களே, தாய்மார்களே, இன்று 113வது ஆண்டு விழா. இந்த தாழை தலைவர், தங்க தலைவர், இந்த தமிழகத்திற்காக அரும்பாடுபட்ட ஒரு மாபெரும் தலைவர் மாமல்லபுரத்திலே ஒரு சிலையை திறந்து வையுங்கள்.
முடிந்தால் மாமல்லபுரத்திலே வந்து.
அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று தாழ்மையான வேண்டுகோளாக நான் வைக்கிறேன்.
படித்த பிறகு அவரை ஒரு தலைவராகவோ மனிதராகவோ பார்ப்பாங்க. தேவரையா அவர்கள் கடவுளாகத்தான் இன்று உலகம் பார்க்கிறது. ஒரு கடவுளுக்கு ஒரு கடவுளாக இன்று மக்கள் போற்றக்கூடிய ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் தான் ஐயா தேவர் அவர்கள்.
தெக்குத்தி சிங்கமடா முத்துராமலிங்கமடா, தெக்குத்தி சிங்கமடா முத்துராமலிங்கமடா, சுத்த பசும் பொண்ணு தங்கமடா, எக்குலத்தோருக்கும் சொந்தமடா.
இந்த
சுத்த பசும் பொண்ணு தங்கமடா, எக்குலத்தோருக்கும் சொந்தமடா. மத்ததெல்லாம் தள்ளு, அந்த பேரை மட்டும் சொல்லு, வீரத்தோட நில்லு, இங்க எதிர்ப்பது யார் சொல்லு.